அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரிய சகோதரர்களே, இறை தூதரின் பள்ளிவாசலில் ஒரு மையித் தொழுகையின் போது வானத்தில் அசாதாரணமாக ஒரு பறக்கும் குதிரை தோன்றியது மற்றும் பின்னர் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அல்லாஹு அக்பர். பிரிய சகோதரர்களே, இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் அனுகிரகமுள்ள கப்ரு அமைந்துள்ள இடமே மதீனாவில் உள்ள இறை தூதரின் பள்ளி மஸ்ஜிது நபவி. அங்கிருந்து ஒரு மையத்தை எடுத்துச் செல்லும்போது ஆச்சரியமளிக்கும் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அதைக் கண்ட அனைவரும் அல்லாஹு அக்பர் என்று ஆர்ப்பரித்தனர். அந்த காட்சி அனைவருக்கும் ஒரு பாடமாக மாறியது. இந்த நிகழ்வை பற்றி மேலும் அறிய வீடியோவின் இறுதி வரை எங்களுடன் தொடருங்கள். இறை தூதரின் பள்ளி உலகின் மிகப்பெரிய பள்ளிகளில் ஒன்றாகும். இஸ்லாமில் இரண்டாவது புனித இடமும் இதுவே. முஸ்லீம்களின் மிக புனித இடமான மக்காவிலுள்ள மஸ்ஜிதுல் ஹராம் முதலாவது. ஜெருசலேமிலுள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவும் இஸ்லாமில் ஒரு புனித இடமாகும். சவுதி அரேபியாவின் மதீனாவில்தான் இறை தூதரின் பள்ளி அமைந்துள்ளது. 1994இல் பள்ளியின் மிகப்பெரிய விரிவாக்கம் நடைபெற்றது. பள்ளியின் கிழக்கு மூலையில் அமைந்துள்ள இறை தூதரின் கப்ரை சுற்றியுள்ள இடமாக இது இப்போது அறியப்படுகிறது. அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னுல் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் கப்ருகளும் இங்கேதான் உள்ளன. இந்த கப்ருகளுக்கு மேலே கட்டப்பட்டுள்ள பச்சை குப்பா மஸ்ஜிது நபவியின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றாகும். காபாவை வலம் வரும் எவரும் உம்ராவோ ஹஜ்ஜோ நிறைவேற்றிய பின்னர் மதீனாவுக்கு வந்து இறைத்தூதரின் கப்ரை வணங்குவது கட்டாயமாகும். மதீனாவில் இறப்பவர்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்களாக கருதப்படுகின்றனர். அவர்களின் மையத்தை மிகுந்த மரியாதையுடன் அடக்கம் செய்து ஜன்னத்துல் பக்கியில் புதைக்கப்படுகிறது. உம்ராவுக்காக மதீனாவை விசிட் செய்யும் போது தாங்கள் திரும்பி வர வேண்டாம் என்றும் அங்கேயே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்றும் பல முஸ்லிம்கள் விரும்புகின்றனர். இருப்பினும் ஹஜ்ஜோ உம்ராவோ நிறைவேற்றி பாதுகாப்பாக திரும்புபவர்களும் உண்டு. மதீனாவிலும் காபாவிலும் சென்று அல்லாவின் அழைப்பிற்கு பதிலளித்து அங்கேயே இறுதி ஓய்வு கொள்ள முடிவது ஒரு அருளாக கருதப்படுகிறது. அவ்வாறு உம்ரா நிறைவேற்ற விரும்பிய ஒருவர் பல தடைகளை எதிர்கொண்ட போதிலும் இறுதியில் காபாவுக்கு பயணம் மேற்கொண்டார். அவர் செல்வந்தராக இருந்த போதிலும் பயணத்தை தடுக்கும் பல பிரச்சனைகளை அவர் சந்திக்க வேண்டியிருந்தது. இந்த முறை காபாவை விசிட் செய்து பின்னர் மதீனாவுக்கு சென்று இறை தூதரின் கப்ரை வணங்குவதென்று அவர் உறுதியான முடிவெடுத்திருந்தார்.
மிகுந்த முயற்சிகளுக்கு பின் அவர் சவுதி அரேபியாவுக்கு வந்தார். முதலில் காபாவை விஜயம் செய்தார். அங்கு அவர் கண்ணீர் விட்டு அழுதார். அங்கு வந்த பல முஸ்லிம்கள் உணர்ச்சி வசப்படுவதை சுற்றியிருந்தவர்களுக்கு தெரியும். அவரும் விதிவிலக்கல்ல. அவர் மிகுந்த கவனத்துடனும் பக்தியுடனும் உம்ராவை நிறைவேற்றினார். தன் பாவங்களுக்கு மன்னிப்பு கோரினார். உம்ராவை முடித்த பின் அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் மதீனாவுக்கு புறப்பட்டார். வாழ்க்கையின் அனைத்து மகிழ்ச்சியும் தனக்கு கிடைத்ததாக அவருக்கு தோன்றியது. இறைத்தூதரின் கப்ரண்டை சென்று அவர் அங்குள்ள தங்கக் கம்பிகளை பிடித்துக்கொண்டு கதறி அழுதார். அவரது கண்ணீரை தடுக்க முடியவில்லை. வழக்கமாக மக்களை அதிக நேரம் அங்கு நிற்க அனுமதிக்காத பல காவலர்கள் இருந்தபோதிலும் அவரது நிலை மிகவும் பரிதாபமாக இருந்ததால் யாராலும் அவரை அணுக முடியவில்லை.
அவர் தரையில் விழுந்து கிடந்தார். காவலர்கள் தண்ணீர் கொடுத்து எழுப்ப முயன்ற போதிலும் அவர் மயக்க நிலையில் மிக குறைந்த மூச்சுடன் தொடர்ந்தார். கவலைப்படும் மக்கள் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மருத்துவமனை அதிகாரிகள் அறிவித்தது, அவருக்கு மிக குறைந்த நேரமே மீதம் இருப்பதாகவும் குடும்பத்தை உடனே தெரியப்படுத்த வேண்டுமென்றும். ஆனால் அவர் ஒரு டிராவல் ஏஜென்ட்டுடன் பயணம் செய்ததால் குடும்பத்தில் யாரும் உடனிருக்கவில்லை. டிராவல் ஏஜென்ட்டை தொடர்பு கொண்டு நிலைமையை தெரியப்படுத்தினர். ஏஜென்ட் இந்த செய்தியை அந்த மனிதரின் குடும்பத்திற்கு அனுப்பினார். அவர் மதீனாவிலேயே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று குடும்பம் விரும்பியது. காபாவை விஜயம் செய்த பின் மதீனாவில் இறக்க வேண்டும் என்று அவர் தினமும் பிரார்த்தித்ததால் அங்கேயே அடக்கம் செய்வது குடும்பத்தின் விருப்பமும் ஆகும். அவரை ஜன்னத்துல் பக்கீயில் அடக்கம் செய்ய அனுமதி கிடைத்து அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. விரைவில் அவருக்கு உணர்வு இழப்பு ஏற்பட்டு அவர் இறந்தார். திடீர் இறப்புக்கு எந்த நோயும் அவருக்கு இல்லாததால் மருத்துவர்கள் ஆச்சரியப்பட்டனர். இந்த நிகழ்வு அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்தது. மதீனாவின் பிரதிநிதிகள் அவரது அடக்கத்திற்கு சிறந்த ஏற்பாடுகளை செய்தனர். மையத்தை குளிப்பாட்டுதல் மற்றும் பிற சடங்குகளுக்கு பின் ஜனாசா தொழுகைக்காக ஏறக்குறைய 500 பேர் கூடினர். இது ஒரு பெரிய அருளாக கருதப்படுகிறது. இமாம் தொழுகையை முடித்தவுடன் மதீனாவில் வலுவான காற்று வீசத் தொடங்கியது. இறந்தவரின் முகத்தில் இருந்த கஃன் துணி காற்றில் பறந்தது. அப்போது இமாம் விசித்திரமான ஒரு காட்சியைக் கண்டார். ஒரு பறக்கும் குதிரை வானத்தில் தோன்றியது மற்றும் அது படிப்படியாக ஜனாசாவின் அருகே வந்தது. தனக்கு மட்டுமே இந்த அற்புத நிகழ்வு தெரிவதாகவும் மற்றவர்கள் இதை அறியவில்லை என்றும் நினைத்து அவர் ஆச்சரியப்பட்டார்.
அருகே வந்தபோது அது ஒரு பறவை அல்ல, மாறாக ஒரு பறக்கும் குதிரை என்பது தெளிவானது. அது மையத்தின் அருகில் வந்து நின்றது. அது மையத்தின் மேல் தலையை தாழ்த்துவது போல் தோன்றியது. பின்னர் முன்னங்கால்களை உயர்த்தி உரக்க கனைத்தது. இதைக் கண்டு மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட இமாம், இறந்தவர் நல்லவராக இருந்தால் அவருக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த இடம் கொடுக்க வேண்டுமென்றும், பாவியாக இருந்தால் மன்னிக்க வேண்டுமென்றும் பிரார்த்தித்தார். அதன் பின்னர் மையத்தை அடக்கம் செய்ய எடுத்துச் செல்ல அவர் சைகை காட்டினார். மக்கள் அல்லாஹு அக்பர் என்று கோஷமிட்டுக் கொண்டு மையத்தை விரைவாக ஜன்னத்துல் பக்கியைக்கு எடுத்துச் சென்றனர். இது ஒரு சிறப்பு அருள் என்று இமாமுக்கு உறுதியானது. ஏனெனில் அந்த அற்புத காட்சியை அவர் மட்டுமே கண்டிருந்தார். சவுதி அரேபியாவில் CCTV கேமராக்கள் உள்ளதால் இந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டது. மக்களால் இதை காணவும் தங்கள் மறுமை வாழ்க்கையை பற்றி சிந்திக்கவும் முடிந்தது. அல்லாஹு நமக்கும் இதுபோன்ற இறப்பை தரட்டும் என்றும் காரியங்களை எளிதாக்கட்டும் என்றும் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆமேன். உங்கள் எண்ணங்களை பகிருங்கள், வீடியோவை லைக் செய்யுங்கள் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். பாதுகாப்பாக இருங்கள். பராமரிக்க யாரும் இல்லாதவர்களை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை அல்லாஹு உங்களை பாதுகாக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.